சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். இன்றைய நாளுக்கான வேத வசனம்.
இதோ, சமாதானத்தை கூறுகிற சுவிசேஷகனுடைய கால்கள் மலைகளின் மேல் வருகிறது. யூதாவே, உன் பண்டிகைகளை ஆசரி, உன் பொருத்தனைகளை செலுத்து. துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுதும் சங்கரிக்கப்பட்டான். நாகூம் 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். Look there on the mountains, the feet of one who brings good news, who proclaims peace. Celebrate your festivals, O Judah, and fulfill your vows. No more will be wicked invade you. They will be completely destroyed. Nahum chapter 1 verse 15.